ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஆசீர்வாதமான காலை நேரத்துக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவராகிய தேவன் உயர்ந்தவரும் உன்னதமான தேவனுமாய் இருக்கிறார். அப்படி இருந்தும் கூட அவர் தாழ்மையுள்ளவர்களை நோக்கி பார்க்கிற கர்த்தராக இருக்கிறார். நாம் ஒன்றுமில்லை என்கிறதை அறிந்து ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்துவோம். கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியங்களை நடப்பிப்பாராக. இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனம். கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் குறையாது, இவைகளில் ஒன்றும் ஜோடியில்லாதிராது. அவருடைய வாய் இதை சொல்லிட்டு அவருடைய ஆவி அவைகளை சேர்க்கும். கர்த்தருடைய வார்த்தைகள், அதாவது இந்த வேத புத்தகம் பல்வேறு ஆண்டுகளில் பல்வேறு பரிசுத்த மனுஷர்களால பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு எழுதப்பட்ட புத்தகம் என்று பார்க்கிறோம். பல்வேறு நபர்கள் எழுதியிருந்தாலும் இந்த புத்தகம் உருவாவதற்கு காரணமாயிருந்த பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கும் இருக்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கும் நம்முடைய நடுவிலே உலாவுகிறார். அவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய புஸ்தகம், இந்த வேத புத்தகம் இங்கே பரிசுத்த வேதாகமம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது கர்த்தருடைய புத்தகம் என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய புத்தகத்தில் தேடி வாசியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவைகளில் ஒன்றும் குறையாது, இதில் ஒன்றுமே குறையாது. எல்லாவற்றும் எல்லா ஞானமும் கற்கா பழங்கால மனிதன் தொட்டு இந்த கம்ப்யூட்டர் யுக மனிதன் வரைக்கும் இன்னும் சிக்ஸ் ஜி செவன் ஜி எத்தனை ஜி வந்தாலும் ஆம் நம்மை ஆம் இந்த வேத புத்தகம் எல்லோருக்கும் ஒன்றுதான் என்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் குறையாது. எந்த ஒரு மனுஷனுக்கும் குறைவில்லாத ஞானம் இந்த புத்தகத்திலிருந்து கிடைக்கும். இவைகளில் ஒன்றும் ஜோடி இல்லாதிராது, எல்லாம் ஜோடி ஜோடியாக இருக்கும். மோசேயின் சட்டப்படி நியாயப்பிரமாணத்தின்படி ரெண்டு சாட்சிகள் இல்லாமல் ஒருவனையும் கல்லெறிந்து கொள்ள முடியாது. இவைகளில் எல்லாம் ஜோடியாக இருக்கும், சாட்சி உள்ளதாக இருக்கும். ஆம், அவருடைய வாய் இதை சொல்லிட்டு அவருடைய ஆவி இவைகளை சேர்க்கும். ஆண்டவருடைய ஆவியானவர் இந்த பரிசுத்த வேத புத்தகத்தை எழுதினபடியினாலே அவர்தான் வசனங்களை சேர்க்கிறவர். பரிசுத்த ஆவி இல்லாமல் சுய ஞானத்தினாலே வசனங்களை சேர்க்க முயற்சிக்கும் போது அங்கே வசனத்தை தான் குறை சொல்லுவார்கள். அங்கு அப்படி சொல்லி இருக்கிறது, இங்கே இப்படி சொல்லி இருக்கிறது என்று சொல்லி வேதத்தை குறை சொல்லுவார்கள் அறியாதவர்கள். அறிந்தவர்கள் அப்படி அல்ல. பரிசுத்த ஆவியினால் ஆம் இந்த காரியம் எழுதப்பட்டது என்கிறதை அறிந்து பரிசுத்த ஆவியோடு அவர்கள் இதை ஆம் என்ன செய்வார்கள், ஜோடி ஜோடியாய் இணைப்பதற்கு முற்படுவார்கள். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினாலே அருளப்பட்டது. அப்ப தேவ ஆவியினாலே அருளப்பட்ட வேத வார்த்தைகளை தேவ ஆவியினாலே தான் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆம், சேர்க்க வேண்டும் என்று பார்க்கிறோம். அப்போது அவைகள் சேரும். எசேக்கியேல் புத்தகத்திலே முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை சொல்லுகிறார். தீர்க்கதரிசியை எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவே ஆண்டவர் கொண்டு போகிறார். அந்த பள்ளத்தாக்கிலே வெட்ட வெளியிலே அந்த எலும்புகள் மகா திரளாய் இரு கிடந்தது. அவைகள் மிகவும் உலர்ந்த எலும்புகளாய் இருந்தது என்று பார்க்கிறோம். அப்போது ஆண்டவர், மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். அதற்கு தீர்க்கதரிசி, ஆண்டவரே உமக்கே தெரியும் என்று பதில் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஏழாவது வசனத்துல, எனக்கு கட்டளையிட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். நான் தீர்க்க தரிசனம் உரைக்கையில் ஒரு இரைச்சல் உண்டாயிற்று. எலும்புகள், உலர்ந்த எலும்புகள் வெட்ட வெளியிலே சிதறி கிடக்கிறது, தனித்தனியாக கிடக்கிறது, எலும்பு கூடாக இல்லை. எனக்கு கட்டளையிட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன், அங்கே ஒரு இரைச்சல் உண்டாயிற்று. நான் தீர்க்க தரிசனம் உரைக்கையில் ஒரு இரைச்சல் உண்டாயிற்று. இதோ அசைவுண்டாகி ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போடே சேர்ந்து கொண்டது. ஒரு அசைவுண்டாகி ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போடே சேர்ந்து கொண்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவர் சேர்க்கிறவர். கர்த்தருடைய ஆவி அவைகளை சேர்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், வேத வாக்கியங்களை கர்த்தருடைய ஆவியினாலே நாம் பிரசங்கம் பண்ணும்போது அது ஆசீர்வாதமாக இருக்கும். சுய ஞானத்தோட பிரசங்கம் பண்ணுவதற்கு முற்படுவோமே ஆனால் அதனாலே நாம் பிரயோஜனப்பட முடியாது, அதிலே நாம் வெற்றி காண முடியாது என்கிறதையும் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கொரிந்தியருக்கு எழுதப்பட்ட நிரூபத்தில் சொல்லுகிறார், ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், அவைகளை நாங்கள் மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தைகளாலே பேசாமல் பரிசுத்தாவி போதிக்கிற வார்த்தைகளாலே பேசி ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோட சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோம். ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோட சம்பந்தப்படுத்துகிறோம். எப்படி? மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தைகளாலே நாங்கள் பேசாமல் பரிசுத்தாவி போதிக்கிற வார்த்தைகளாலே பேசுகிறோம். ரெண்டு விதமான வார்த்தைகள் இருக்கிறது. ஒன்று மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தை, இன்னொன்று பரிசுத்தாவி போதிக்கிற வார்த்தை. பரிசுத்தாவி போதிக்கிற வார்த்தையினாலே நாம் பேசும்போது அங்கே கிரியைகள் நடக்கும், ஆசீர்வாதங்கள் உண்டாகும் என்று நாம் பார்க்கிறோம். இந்த தீர்க்கதரிசி தீர்க்க தீர்க்க தரிசனம் உரைத்த போது அங்கே ஒரு இரைச்சல் உண்டாகி ஒரு அசை உண்டாகி ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போடை சேர்ந்து கொண்டது. ஆதாமிடத்திலிருந்து தேவன் ஒரு எலும்பை எடுத்து, அவன் விலாவிலிருந்து எலும்பை எடுத்து ஏவாளை உண்டு பண்ணினார். இன்றைக்கும் அநேக குடும்பங்களில் பிரிவினைகள், அநேக குடும்பங்கள் பிரிந்திருக்கிறது. புருஷன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், எலும்புகள் பிரிந்து கிடக்கிறது, உலர்ந்த எலும்புகளாய் இருக்கிறது. நோ ஹோப், சேர்ந்து வாழுவோம் என்கிற நம்பிக்கை இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட இடங்களில் ஆவியானவருடைய கிரியை வெளிப்படும் போது